ஐயாவோட ஆதரவாளர்களாக இருந்த JCD Prabhakar தவெகவில் ஐக்கியமாயிருக்காரு. அதை பற்றி உங்க கருத்து?
யாரை கேள்வி முத முதல்ல பிரியாணி?
உங்க கருத்து?
யாரை கேள்வி முத முதல்ல பிரியாணி?
அருமை அண்ணன் JCD Prabhakaran என்னுடன் தான் இருந்தார். அவர் என்னை விட்டு வெகு தூரம் சென்று அவர் இப்பொழுது அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் இல்லை. இல்லை, நாங்கள் அந்த கூட்டணியிலிருந்து வெளியில் வந்துவிட்டோம்.
ஐயாவோட ஆதரவாளர்களாக இருந்த JCD Prabhakar தவெகவில் ஐக்கியமாயிருக்காரு. அதை பற்றி உங்க கருத்து?
யாரை கேள்வி முத முதல்ல பிரியாணி?
அருமை அண்ணன் JCD Prabhakaran என்னுடன் தான் இருந்தார். அவர் என்னை விட்டு வெகு தூரம் சென்று பல மாதங்களாக வருடங்களாக ஆகிவிட்டது. ஆனால் தொடர்பில் என்னுடன் இன்றைக்கும் தொடர்பில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்.
அந்த ஒரிஜினல் கட்சிக்காரர் கிடையாது முதல்ல.
இதெல்லாம் தேவையில்லாத வேலை.
அப்படியெல்லாம் வேணாம்.
சொல்லுங்க.
இப்போ அதிமுக வந்து ஒன்றிணைய வேண்டும் அப்படின்றது வந்து முதல் குரல் நீங்கள்
இப்போ தொடர்ந்து வந்து
அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் இதயம் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தை உருவாக்கினார்களோ, இந்த இயக்கம் யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக மாண்புமிகு இதயம் டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வளர்த்தெடுத்தார்களோ, அந்த நோக்கம் நிறைவேண்டும் என்றால் சொன்னால் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் பிரிந்து கிடக்கின்ற சக்திகள் அனைத்தும் ஒன்று சேர வேண்டும்.
கொடுத்தீங்க.
ஒன்று சேர்ந்தால்தான் தமிழகத்தில் மீண்டும் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியை மலரச் செய்ய வேண்டும் என்ற ஒரு சூழல் இருக்கிறது. பிரிந்து கிடந்தால் அதற்கு வாய்ப்பு இல்லை.
இப்போது அரசியல் களத்தில் வந்து தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் எல்லா கட்சிகளும் இப்போ அந்த ஒருங்கிணைப்பு என்பது அதிமுகவில் சாத்தியமா அப்படின்றது தான் கேள்வி.
சாத்தியப்பட வேண்டும் என்றுதான் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற 1.5 கோடி தொண்டர்களுடைய உரிமை குரலாக, மக்களுடைய குரலாக இன்றைக்கு ஒலித்துக் கொண்டிருக்கிறது.
சார், பிரிந்து கிடப்பவர்கள் எல்லாம் ஒன்றிணையணும்னு சொல்லியிருக்கிறீங்க.
அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்ற ஒரு முதல் குரல் கொடுத்த திரு sengottaiyan அவர்கள் வந்து இப்போ தவெகவில் ஐக்கியமாக இருக்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றத்தில் அனைத்து பிரிந்து கிடக்கிற சக்திகளெல்லாம் குரல் கொடுத்த முதல் குரல் கொடுத்த நான் தான் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், பிரிந்திருப்பவர்கள் எல்லாம் ஒன்றிணைய வேண்டும், அதிமுகவை வலுப்படுத்தணும்னு
இல்லை, அந்த குரல் கொடுத்தவர்லாம் உங்களுக்கு உறுதுணையாக
எது?
சொல்லியிருக்கிறீங்க. பிரிந்திருக்கிறவங்க அதிமுகவில் ஒன்றிணையணும்னு சொல்லியிருக்கிறீங்க.
ஐயா
ஆமாம்,
ஆனால் எடப்பாடி பழனிசாமி இருக்கும் வரை அதிமுக இணைய வாய்ப்பில்லைன்னு பேசப்படுது.
இல்லை இல்லை, அவர்கிட்ட கேட்கணும்.
இல்லை, ஐயா வந்து குரல் கொடுத்திருந்தாலும் அந்த sengottaiyan அவர்கள் அதற்கு வழிமொழிந்து அந்த கட்சியிலிருந்து அவர் ஒரு எதிர்ப்பு குரலை தெரிவித்து எல்லாமே செஞ்சிருக்காரு. அப்படி இருந்தவர் ஒருங்கிணைக்கிறதை விட்டுட்டு ஒரு தவெகவில் ஐக்கியமானதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ அவர் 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 இப்பொழுது அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் இல்லை. சொல்லுங்க.
ஐயா, அது தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து அதிமுக உரிமை மீட்பு குழுவுக்கு வந்து ஒரு 3 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டதை வந்து கடந்த வாரங்கள்ல வந்து
தவறான செய்தி. இந்த செய்தியை யாரும் நம்ப வேண்டாம் என்று சமீபத்தில் நடந்த எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர், தலைமை கழக நிர்வாகிகள் கூட்டத்தில் பிரகடனம் செய்திருக்கிறோம். தவறான செய்தி, அந்த தவறான செய்தியை ஒளிபரப்பிய தொலைக்காட்சியுடன் நாங்கள் கண்டனமும் தெரிவித்திருக்கிறோம்.
மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து அதிமுக உரிமை மீட்பு கழகம் இணைவதற்கு,
நீங்கள் யாராவது கேளுங்க, அவரே கேட்கிறது கேளுங்க, சொல்லுங்க.
மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக உரிமை மீட்பு கழகம் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
இல்லை, நாங்கள் அந்த கூட்டணியிலிருந்து வெளியில் வந்துவிட்டோம். வெளியில் இருந்தோம். மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் அழைத்தார்கள். சென்று தமிழகத்தினுடைய அரசியல் களத்தினுடைய நிலவரங்களை தெரிவித்து வந்திருக்கிறேன்.